அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம முள்ளங்கியை வச்சு ரொம்பவே அட்டகாசமான ஒரு ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். எல்லா டிஃபன் சாதத்துக்கெலாம் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி மூணு முள்ளங்கி எடுத்திருக்கேன். முள்ளங்கியோட தோல் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ இதை வந்து நம்ம நல்லா துருவி எடுக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி துருவலில் முள்ளங்கியை வந்து நம்ம நல்லா துருவி எடுத்துக்கலாம். முள்ளங்கியில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் இருக்குது. மெயினாக டயபெட்டிக்ஸ் பேஷண்ட்ஸ்க்கு ரொம்பவே நல்லது. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த முள்ளங்கியை வந்து ஃபுட்டில் இன்டேக் பண்ணுறது நல்லா வெயிட் லாஸ் ஆகிறத பார்க்கலாம். ரொம்பவே உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு காய். ஹேர் க்ரோத்துக்கு நல்லது. அதே மாதிரி ஸ்கின் ப்ராப்ளத்தையும் வந்து நல்லா க்யூர் பண்ணும். ஸோ இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் டிஷ் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா முள்ளங்கியோட ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் எல்லாருக்கும் சேரும். நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், விரும்பியும் சாப்பிடுவாங்க. இதே மாதிரி மூணு முள்ளங்கியும் நம்ம வந்து நல்லா துருவி எடுத்துக்கலாம். பாருங்கள், மூணு முள்ளங்கியுமே நம்ம வந்து துருவி எடுத்தாச்சு. இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் மீடியம் சைஸ் துருவல்ல இந்த அளவுக்கு நம்ம வந்து துருவி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் பண்ண ஆரம்பிச்சிடலாம். எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அடிகனமான கடாயை எடுத்து வச்சுக்கலாம். அதில் வந்து நான் இன்றைக்கி ஒரு குழிக்கரண்டி வந்து நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இந்த ரெசிபி நல்லெண்ணெயில் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு பாருங்கள், நான் ஒரு பீஸ் கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். கட்டி பெருங்காயம் வந்து இன்னும் நல்ல ரெசிபிக்கு ஒரு வாசனையும் நல்ல ஒரு டேஸ்ட்டையும் கொடுக்கும். பெருங்காயம் வந்து இந்த எண்ணெயிலே பாருங்கள் நல்லா பொரிஞ்சு வரணும். அப்படியே வந்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். நல்லா பொரியட்டும். பெருங்காயம் பாருங்கள் நல்லா பொரிஞ்செடுத்து இந்த டைமில் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து நல்லா வெடிக்கட்டும். கடுகு வந்து நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிடுத்து பாருங்கள். இப்போ நம்ம இங்கே துருவி வச்சுருந்த முள்ளங்கி எல்லாத்தையுமே நம்ம இதோட சேர்த்துடலாம். எல்லாத்தோட சேர்த்து நம்ம வந்து அப்படியே கலந்து விட போகிறோம். எல்லா முள்ளங்கி நம்ம அப்படியே அந்த சாரோடையே நம்ம அப்படியே சேர்த்துடலாம். இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு வந்து இதில் நம்ம உப்பையும் ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான். எல்லாத்தையும் சேர்த்துட்டு பாருங்கள், அந்த முள்ளங்கி நல்லா அந்த உப்பு மஞ்சள் பொடியோடு நல்லா பைண்டாகி வரணும். அந்த எண்ணெயிலே வந்து நல்லா வதங்கணும். அப்படியே வந்து நம்ம அதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லாமே நல்லா சேர்ந்து வர மாதிரி கலந்துக்கோங்க. அடுப்பை வந்து மிதமான சூட்லேயே வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த உப்பு மஞ்சள் பொடி எல்லாத்தோட சேர்த்து இந்த முள்ளங்கி கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கட்டும். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், முள்ளங்கி வந்து எல்லாத்தோட சேர்த்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த உப்பு மஞ்சள் பொடி எல்லாத்தோட சேர்த்து நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ இந்த டைமில் வந்து நம்ம புளித்தண்ணி ஆட் பண்ண போகிறோம். நல்ல கெட்டியான புளிக்கரைசல் வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் மட்டும் நம்ம இதில் சேர்த்துருக்கோம். இப்போ இந்த புளித்தண்ணியோடு சேர்த்து இது வந்து நல்லா கொதிக்கணும், அந்த புளி வாசனை போகிற அளவுக்கு. இதில் வந்து நம்ம எதனால் இந்த மாதிரி புளித்தண்ணி சேர்க்குறோம் அப்படின்னா, நம்ம மாங்காய் தொக்கு தக்காளி தொக்கெல்லாம் பண்ணும்போது மாங்காய் தக்காளியிலே வந்து அது ஒரு புளிப்புத்தன்மை இருக்கும். ஆனால் முள்ளங்கியில் வந்து அது இருக்காது. அதனால் இந்த மாதிரி புளி சேர்க்கறது தான் நம்ம வந்து இந்த மாதிரி புளி சேர்த்து தான் நம்ம இந்த ரெசிபி பண்ணணும். சும்மா ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் மட்டும் நம்ம புளி தண்ணி சேர்த்துருக்கோம். இந்த புளி வாசனை போகிற அளவுக்கு இதை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா கொதிக்க விடலாம். புளித்தண்ணியோடு சேர்த்து பாருங்கள், எல்லாமே நல்லா கொதி வந்துடுது. இந்த டைமில் வந்து நம்ம இதில் ஒரு ஸ்பூன் வந்து ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு ரெட் சில்லி பவுடரை பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ இதோட கூடவே நம்ம அரை ஸ்பூன் வந்து வெந்தய பொடி அதையும் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது ரெண்டோட சேர்த்து இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இது வந்து நல்லா கொதிக்கட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெந்தய பொடி வந்து நல்லா எவ்வளோ வெந்தயம் தேவையோ அதை வந்து நல்லா கடாயில் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ஆறுனதுக்கப்புறம் அதை வந்து நல்லா பொடி பண்ணி நாங்கள் எடுத்து வச்சுருக்கோம். ஹோம்மேட் வெந்தய பொடி அது வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்தாச்சு. அப்படியே வந்து கலந்து விட்டுக்கலாம். ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்ப்போம். பாருங்கள், எல்லாத்தோட சேர்த்து அந்த முள்ளங்கி வந்து நல்லா கொதிச்சு சைடில் வந்து லேசாக அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்குது. இந்த டைமில் வந்து நம்ம லாஸ்ட்டாக கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் வந்து ஆப்ஷனல், வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிடலாம். வெல்லத்தை சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் தான் வெல்லம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ண வேண்டியதான். வெல்லத்தோடு சேர்த்து ஒரு நிமிஷம் எல்லாமே சேர்ந்து கொதிச்செடுத்து நம்ம வந்து ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணியாச்சு. நம்மளோட ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான முள்ளங்கி தொக்கு பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுது. இன்றைக்கி வந்து தயிர் சாத்துக்கு நான் இதுக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு உங்களுக்கு காட்டுறேன். நம்ம ரெடி பண்ண முள்ளங்கி தொக்கை தயிர் சாத்தில் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அதோட டேஸ்ட்டே தனி. தயிர் சாதத்துக்கு மட்டும் இல்லை, இது வந்து எல்லா டிஃபன் ஐட்டம்ஸ் அதே மாதிரி சுட சுட சாதத்தில் நல்லெண்ணெய் விட்டு இந்த தொக்கை நம்ம கலந்தும் சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லாரும் இந்த முள்ளங்கி தொக்கை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.